Sivajiganesan ஐயா கூட எத்தனையோ படங்கள் நடித்திருக்கிறார்கள். சிவாஜி கணேசன் ஐயாவை பற்றி MN Rajam அம்மா வந்து ஒரு விழாவில் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி ஏழில் சென்னையிலே மியூசிக் அகாடமியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அப்போது அவங்க பேசியிருக்காங்க. என்னன்னா, சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகர் திலகம், கலையுலக சக்கரவர்த்தி, நாடக உலகின் முடிசூடா மன்னன் என்று எத்தனையோ பட்டப்பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். எத்தனை பட்டப்பெயர்களில் அவர் அழைக்கப்பட்டாலும் அவர் ஒரு பாக்கியவான் என்று அழைப்பதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவரை அழைப்பேன் அப்படி என்று சொல்லிவிட்டு, ஏன் அவர் பாக்கியவான் அப்படின்னு அழைக்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு மகன் சினிமாவிலோ இல்லை அரசியலிலோ இல்லை மற்ற எந்த துறையிலுமோ பெரிதாக சாதித்து விட்டு பணம் புகழோடு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் அந்த உயரத்துக்கு வருகிற போது ஒன்று தந்தையார் இருக்க மாட்டார், இல்லை தாயார் இருக்க மாட்டார். ஏதோ ஒரு இழப்புகள் சாதனையாளருக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மட்டும் இவ்வளவு புகழ் உச்சியில் போகும்போது கூட அவர் தாயார் இருந்தார், தந்தையார் இருந்தார்கள், அண்ணன், தம்பி, தங்கை, மகன், பேரன் என்று அத்தனை உறவுகளும் சிவாஜி கணேசன் அவருடைய அந்த புகழின் உச்சத்தை நேரில் பார்த்து ரசித்து சந்தோஷப்பட்டார்கள். அந்த ஒரு பெரும் பாக்கியம் உலகத்திலேயே மாபெரும் நடிகர் Sevaliye sivajiganesan அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே ஆயிரம் பட்டங்கள் அவருக்கு இருந்தாலும் பாக்கியவான் அப்படிங்கிற அந்த பட்டம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அது உண்மைதான். ஒரு குறிப்பிட்ட சாதனையாளர்கள் கீழ்மட்டத்திலிருந்து மெல்ல மெல்ல உயர்ந்து ஒரு குறிப்பிட்ட சாதனை அடையும் போது வயது கடந்துரும். ஏன்னா அந்த ஏன்னா ஏற்கனவே சாதித்தவருடைய மகனாக இருந்தால் ஈஸியாக அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு தலைமுறையில முதல் முதலா ஒரு துறையில காலடி வைக்கும்போது அவர் தான் போராட வேண்டியிருக்கும். இப்போ சிவாஜி கணேசன் அவர் ஃபேமிலி இதுக்கு முன்னாடி நடிகர் கிடையாது. முதன் முதலாக சிவாஜி கணேசன் ஐயா தான் நடிக்க வரார். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் நடித்து அந்த பெரிய இடத்துக்கு வருகிற போது குறிப்பிட்ட வயது போகலாம், குறிப்பிட்ட காலங்கள் ஓடும், தாய் தந்தையை இழக்க வேண்டிய சூழல்லாம் பெரும் சாதனையாளருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அது சிவாஜி கணேசன் அவர்கள் வாழ்க்கையிலே அந்த ஒரு கெட்ட காலம் இல்லாமல் ஒரு முழு திருப்தியோட எல்லோரும் அவர் சொந்த உறவுகள் எல்லாம் சந்தோஷப்படும் மாதிரி வாழ்ந்து போன மாபெரும் கலைஞன் அது சிவாஜி ஐயாவுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதனால தான் பாக்கியவான்னு அவரை அழைக்கணும்னு சொல்லி MN Rajam அம்மையார் வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.